Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான narthangai pachadi எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்த்தங்காவை நல்லா கழுவிட்டு மேலே உள்ள ஸ்கின்னை மட்டும் பீலரை வச்சு லைட்டாக எடுத்துக்கலாம். அப்படி நம்ம செய்யும்போது நார்த்தங்காயில் உள்ள கசப்பு வந்து நம்மளுக்கு தெரியாது. கொஞ்சம் பழுத்த பழமாக இருந்தால் கூட இந்த பச்சடி செய்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை தோலெல்லாம் பீல் பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கீழே ஒரு பிளேட்டை வச்சுக்கோங்க, ஏன்னா அதுலேருந்து வர்ற ஜூஸும் நம்மளுக்கு வந்து தேவை. சீடை மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து வெடித்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக மாறணும், அந்த அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த நார்த்தங்காவை அந்த ஜூஸோட சேர்த்து அதில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, தேவையான அளவு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே மிளகாய் வத்தல் பொடி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணியவும் சேர்த்து மஞ்சள் பொடி, காயப்பொடி இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி வச்சு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்ணிடலாம். ஒரு நார்த்தங்காய் பீஸை மட்டும் எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அது வெந்ததுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனிப்பு சேர்க்குறதுக்கு முன்னால் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இனிப்பு சேருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான narthanga pachadi ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் வீக் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.